ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, புளி எப்படி நசுக்கிறதுன்னு பார்த்தீங்க. நீங்கள் அதை தான் சா வெளியில் வந்து சாப்பிட்றது. காலையிலேருந்து ஆஞ்ச இதெல்லாம் பார்த்தீங்க. முழு வீடியோ பாருங்கள், பார்க்க போகிறீங்க.
பார்க்க போகிறீங்க.
முழு வீடியோவே பாருங்கள்.
ம் அதாவது புளி வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கி அது ரேக்க வைக்கிற வரைக்கும் இருந்துக்குன்னு
அந்த புளி வந்து எப்படி ஆஞ்சி நசுக்கி இது பண்ணுறதெல்லாம் முழுசாக போட்டுங்கிறா.
ம்
அதை எப்படி பார்த்து
வா காயணுமா அது? ஆ காயணுமா?
ஆ ஆ நல்லா காயணும் புளி.
ம்
ஆஞ்சிட்டா புளி காய வைக்கணும்.
இப்போ இது ஆஞ்சிருச்சா?
இன்னும் ஆயில வேலைக்குது. சாமான் விளக்கணும், புளிங்களுக்கு தண்ணி ஊற்றணும், குளிக்கணும், சாப்பிட்ணும்.
ம் ம்
அத்தனை வேலை செஞ்சுட்டு வந்து தான் இதில் உட்காரணும்.
ம்
வைக்கணும்.
அது கொட்டும் போதே இந்தாட்டம் கொட்டினுக்கணும்.
அது சல்லுன்னு கீழே வந்துச்சு. ஒரே கட்டி, எவ்வளோ பெரிய கட்டியை போடணும் வந்துச்சு.
ஆ
பெரிய கட்டியை போடணும் வந்துச்சு அந்த அண்ணன்.
ம்
இந்த கொண்டாட சுட்டியில் உடைக்கலாம். ஆயிரம் கொடு.
சிட்டிலாம் நாத்தடிக்குது சாமி, வேணாச்சு.
சூரிய வந்தாரு.
ஏண்டி அபி நீயா? அது எப்படி காயுது? வெயில் அடிக்குது காயத்துக்கு. ஆ பட்டறை தனியாக, இங்கே வாக்கிட்ட பட்டறை தனியாக இந்த மாதிரி சின்ன சின்ன ரேக்காக உடச்சி வச்சுக்கணும். இதில் தனியாக கொட்டைப்புளி எடுத்து வச்சுக்கணும். அந்த கொட்டைப்புளி புளி மண்டிக்காரர்கிட்டே கொடுத்தா அந்த மாதிரி நசுக்கின்னு வந்து தருவாங்க. இது வளையம் அவங்களே கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பை போட்டு இப்படி போட்டுக்கோங்க. போட்டுக்கின்னு பட்டறைக்கு எடுத்து இப்படி ஒவ்வொன்றா வச்சுக்கினே வரணும்.
சுற்றீர அந்த மாதிரி வச்சுன்னு வரணுமாக்கா?
வளையம் சுற்றியுமே ஃபுல்லாக இந்த மாதிரி பட்டறைக்க வச்சுக்கணும்.
ஆ.
நீட்ட நீட்டமாக இருக்கிற இந்த மாதிரி வச்சுக்கணும்.
நல்லா பெ பெருசாக இருக்கிறத எடுத்து நல்லா வளையத்துக்குள்ளே ஒரு பாதி வெளியே பாதி வச்சுக்கணும்.
அடுத்தது இந்த சின்ன ரேக்கு
இப்போ வளையம் சுற்றி வச்சாச்சு.
பட்டரேக்கு.
வளையம் சுற்றி வச்சாச்சு.
ஆ
இப்போ இந்த சின்ன ரேக்கு இருக்குதுல்ல, இதவே எடுத்து இப்படி கமுத்து வைக்கணும்.
ஆ
வச்சு
இப்படி கமுத்து வச்சுனே வரணும். இது ஃபுல்லாக சுற்றியும் கமுத்து வச்சுன்னு வரணும்.
சுத்தி வந்து சுத்தி வட்டி
சுற்றி வச்சுன்னு வந்துட்டு
வெயிட் பண்ண சொல்கிறேன். இது ஃபுல்லாக வைக்கணும், சொட்டை இல்லாத வைக்கணும்.
கட் பண்ணிக்கலாம், அப்புறம் போடுங்க.
இது எவ்வளோக்கா ஒரு கூடைக்கு நசுக்குண்ணா உங்களுக்கு?
எண்பது ரூபா ஒரு பத்து கிலோ.
பத்து கிலோ அங்கே எடை
ஒரு கூடை.
பத்து கிலோ.
போட்டுன்னு வந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ
அந்த பத்து கிலோவில் கொட்டைப்புளி தனியாக ரேக்கு தனியாக பிரிச்சுக்கணும்.
ஆ
கொட்டைப்புளி ரெண்டு கூடைக்கு வரணும், ரேக்கு ரெண்டு கூடைக்கு வரணும்.
ம்
அது மாதிரி தனித்தனியாக பிரிச்சுக்கணும்.
ம்
பிரித்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும்.
ம் ஒரு கூடை நசுக்குனா எண்பது ரூபா, ரெண்டு கூடை நசுக்குனா நூற்றி அறுபது ரூபாங்களா?
ம்
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கூடை? ரெண்டு கூடை நசுக்கிறீங்களா, ஒரு கூடைங்களா?
மூணு கூடை ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து மூணு கூடை நசுக்கிறோங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து மூணு கூடை.
ம்
இப்போ எப்போ காலையில் ஆரம்பித்தா நைட்?
காலையில் செய்வோங்க.
ஆ இப்போ
ஒரு பத்து மணி ஆஞ்சிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு பத்து மணிக்கு ஆஞ்சிடுவோங்க.
பத்து மணிக்கு பத்து மணிக்கு ஆரம்பித்தா ஆ ம்
ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அது காஞ்சிடணும்.
ம்
ஆய் ஆஞ்சிட்டு காய வச்சிடணும். காய வச்சுட்டு மீதி மாட்டுக்கெல்லாம் குளுத்திக்கு போடுற வேலையை செஞ்சுட்டு ஒரு ப பதினொன்று பன்னெண்டு மணிக்கா நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உடைக்கிறதுக்கு வரணும்.
ம் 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 இந்த மாதிரி எல்லாம் அந்த இந்த இந்த புளி எடுத்து அந்த பட்டறைக்கு மேலே போடணுமாக்கா?
அந்த பட்டறை அந்த ரேக்கு. ஆமாம், இது அவங்களே நசுக்கி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
அது மண்டிக்காரர்கிட்ட கொடுத்தா அது மாதிரி மிஷின் இருக்குது, அது
மண்டிக்காரே நசுக்கி கொடுத்துருவாங்க.
ஆ.
நசுக்கிறதுக்கு. அந்த மிஷினில் நல்லா நசுக்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
அடுத்தது இந்த மாதிரி போட்டு எல்லாம் நிறைவேணும். ஒரே சரியாக பண்ணிக்கணும், ஒரு சரி சமமாக.
இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து மூணு கூட ஒரு நாளைக்கு நசுக்கிறீங்களா?
மூணு நசுக்கலாம், நாலு நசுக்கலாம், அவங்களால முடிஞ்சது.
மூணு நசுக்க முடியும்.
நான் நாங்கள் பால் கறந்துன்னு மாடு பார்க்கறதுனால கம்மியான செஞ்சுக்குவோம்.
ம் ம்
அஞ்சு மணி வரைக்கும் நசுக்கிட்டு அஞ்சு மணிக்கு மேலே மாட்டுக்கு தட்டு அறுக்க போயிடுவோங்க.
இரநூத்தறுபது ரூபாங்களா மூணு கூடைக்கு?
ம்.
ஆ
கணக்கு போடு.
அதான் மூணு கூடைக்கு இரநூத்தறுபது ரூபாங்களா?
ஆமாம்,
ம். இப்போ இது காலையில் இவங்க ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட ரேக்கு இந்த மாதிரி வைக்குவாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா
அது மாடு பார்த்துக்கிறதுனால, இல்லைன்னா சாயங்காலத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
சாயந்தரம் எப்படி பார்த்தாலே அது மாடு இல்லைன்னா ஒரு அஞ்சு மணிக்கு.
தட்டு அறுக்க போனாங்கன்னா ஏழு மணிக்கு வருவோங்க.
மாடு இல்லைன்னா
ஏழரைக்கு பால் கறந்துட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு
ம்.
அடுத்தது பாரு, இந்த மாதிரி அமுக்கணும்.
திருப்பி ஒம்பது மணிக்கு
அந்த
இப்படி
மடக்கிக்கணும்.
சுத்தீர் வச்சுங்க இல்லையா?
சுற்றீரம் மடக்கணுமா?
ஆமாம், சுத்தீரும் இப்படி மடக்கணும்.
ம். இப்படி சுற்றீரும் மடக்கணும் ஒன்றுங்களா?
இது எழுந்து மெரிச்சுக்கணும்.
ஆமாம்.
ஆ.
கால் வலியால் மெரிக்கலாம், கையில் அமுத்திக்கின்னு கடைசியாக மெரிச்சிக்கலாம்னுட்டு ஒரே டைமாக
கால் வலியா கேட்குறாங்களே.
இப்படி அமுத்திக்கோங்க நல்லா, எல்லாம் மெரிச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டும் அடியிலையும் இந்த மாதிரி வச்சிடணும், மேலேயும் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வச்சிடணும்.
ஆமாம், அடியில் வந்து கமுத்து வைக்குவோங்க இப்படி.
கமுத்து வைக்கணும்.
இப்போ மேலே இந்த மாதிரி வைக்கணும்.
மேலே இப்படி அடியில் கமுத்து மேலே நிமித்தி வைக்கணும்.
ஆமாம், சுற்றீரமும் சுற்றி இப்படி வளைச்சி போட்டுக்கணும்.
ம் ம்
மெ மெரிக்கணும்ப்பா.
ம். வரிக்கணுமாக்கா?
ஆமாம், இதை மெரித்து
இது இன்னும் வச்சுட்டு இப்போ மெரிக்கணும்.
ஆ.
வெயிட் பண்ண ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
ஆறு ரேக் வைக்கணும். இதே மாதிரி
ஒரு கொடிக்கு ஆறு ரேக்கா?
ஒரு குடிக்கு ஆறு ரேக் வைக்கணும்.
ம்.
ஆறு ரொட்டி.
மூணு குடிக்கு பதினெட்டு ரேக் வைக்குவோங்க நாங்கள். இப்போ
ம்.
இதை வச்சு ஆகிறதுக்கு
டைம் சொல்லாது.
போயிட்டாமோ
வச்சாச்சாக்கா?
ஆ,
ஏய் ஏய்.
சுற்றிக்கிற இந்த மாதிரி வச்சு வச்சு அவ்வளோதான்.
ஆமாம், இதை வந்து மிதிக்கணும்ப்பா.
ம் ம்
பை ஒன்று போட்டு மெரித்து அது தனியாக தூக்கி போடணும்.
ம்
இந்த மாதிரி சந்து இல்லாமல்,
சுற்றிக்கிற இந்த மாதிரி வச்சிடலாம்.
இந்த மாதிரி சந்து இல்லாமல்
மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ கட் பண்ணிட்டு
எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்,
இதை வச்சு முடிச்சிட்டு
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லை லைக் பண்ணுறீங்களோ அதை அதை வச்சு தான் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கு. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வாங்க, அது அவ்வளோதான். இப்போ ரேக்கு இது வச்சுட்டாங்க.
இதை வச்சுட்டு இதை மிதிக்கணும்.
இது மதிக்கணுமா?
பை போட்டுக்கணும். இந்த மாதிரி பை போட்டுக்கணும்.
ம் ம்
சிரிக்காத போ அந்த.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பை போட்டுருவாங்க. சுத்தமாக பை போட்டுட்டு அது ரவுண்டாக க்ளீனாக மெரிச்சிடுவாங்க. மெரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா டைட் ஆகிடும், ரொட்டி ஆகிடும்.
ரொட்டி ரொட்டி ஆகிடும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. அவ்வளோதான். இது லாஸ்ட் வேலை. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட்டு நார் வாங்கணும். அதுக்கப்புறம் நார் சுத்தமாக நார் வாங்கிட்டு நசுக்கணும். அதுக்கப்புறம் க்ளீனாக நசுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்துன்னு சுற்றி இந்த மாதிரி வளையம் வந்து ரேக்கு வைக்கணும். ரேக்கு வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மெதி உக்கார்ற அளவுக்கு வந்து நல்லா சுத்தமாக அந்த மாதிரி அழுத்தணும். அழுத்திட்டு பின்னாடி தான் இருந்துக்குன்னு அதுக்கப்புறம் வந்து பையன் வந்து எடுப்பாங்க. பாருங்கள், அந்த பைய எடுக்கிறதும் பாருங்கள். அவ்வளோதானம்மா?
அவ்வளோதான்,
ம் அவ்வளோதான், மெரிச்சாச்சு.
ம்
ரொட்டி ரெடி ஆச்சு.
இப்போ வந்து இப்போ எடுத்துட்டுங்கன்னா இப்போ நம்ம அடியில் கமுத்து வச்சிங்கல்ல, அது மேலே வந்துடுச்சு.
ம் ம் திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க.
திருப்பி திருப்பி போட்டு காமிச்சிரு.
ம் பாருங்க.
திருப்பி கீழே போட்டு
அவ்வளோதான்.
ம்
ம்
இப்போ அவ்வளோதான்.
இப்போ சாப்பிட்ற புளி தானேக்கா?
சாப்பிட்ற புளி
இதுக்கெல்லாம் இந்த புளி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க மண்டிக்கார்.
ம் ம் மண்டிக்கு எடுத்துன்னு போய் வைக்கிறாங்களா?
ம் இது மண்டிக்கார் எடுத்துன்னு போய் அவங்க வந்து விற்பாங்க.
ம் ம் இங்கே நம்ம நசுக்கிறதுக்கு.
ஒரு ரேக்கு இவ்வளோ அப்படின்ட்டு அவங்க விற்பாங்க. ஹாஸ்டலுக்கு நாலு வச்சு வச்சு ரேக்கு.
ம்
மண்டிக்கார் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் ஹாஸ்டலுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் விற்குவாங்க.
ம் ம்
புளி எங்கள் நாட்டுக்கு சேல்ஸ்.
சரி சரி, ஓகே, பாய் சொல்லிடலாங்களா?
ம் ம் பாய்.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay bye.
Okay bye.
பாய் சொல்லிடுங்க மயிலம்மா.
எல்லாரும் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள்.